இந்த சூனா பானானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க வா,
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனா பானா. விடுறா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத போ. ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
போடுறேன் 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 போடுறேன்
வேன் போட்டு, வேன் போட்டு. பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கான தொடர் ஓட்ட போட்டி. வேன் நில்லுங்க. வேனுக்கு பின்னாடியே வாங்கம்மா. நீங்க ஓட வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு, மெதுவா வாங்க. நீங்க கடக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு, மெதுவா வாங்க. மெதுவா ஓட்டாதான் கடைசி வரை ரீச் பண்ண முடியும்.
உங்க லெஃப்ட், உங்க லெஃப்ட்.
நீங்க கடக்க வேண்டிய எல்லையை நிதானமாக ஓடியாந்தா தான் ரீச் பண்ண முடியும். அதனால கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. தயவு செய்து டூ வீலர் இருக்கவங்க யாரும் வராதீங்க. கடைசியா வாங்க, ஓட டூ வீலர் வராதீங்க. வேன் போட்டுது, வேன் போட்டும். பத்திலிருந்து பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் உட்பட்ட சிறுமிகளுக்கான தொடர் போட்டி. தற்போது முதலாவதாக
ஜெய் ஜெய் ஜெய்.
நானூத்தி இருபத்தி ஐந்து முதலாவதாக
முரளி எத்ரா ஓடு ஓடு ஓடு. போவா.
ஆ போடணே. ஆமாம், பூரா இதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. போட்டு அந்த முதல்ல போகிறதேன். போடுங்க. செப்ப
ஓடியா என்ன ஐயா
மெதுவானே, மெதுவாக போகணும்.
தலையா நிப்பாட்டு, நிப்பாட்டு, நில்லு தலையா, நில்லு தலையா, போகாத, போ, நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. போகாதா.
நானூத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாவதாக நானூத்தி உருளி, மூன்றாவது உருளி.
உருளி இல்ல, உருளி ஒரே இது ராஜா இது மாட்டானதானா?
போடுறேன் போடுறேன் போடுறேன். முன்னாடி போயிடுவோம். போயிட்டான் போயிட்டு நிற்பான். அப்படியே ஒவ்வொரு பொண்ணெல்லாம் பார்ப்போம். அப்படியே மெதுவானே ஒன்றா எடுத்து
கடைசியா கொடுக்கலாம்.
மெதுவானே மெதுவானே
தற்சமயம் முதலாவது நானூத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாவது பரிசுக்கு உருளி, மூன்றாவது பரிசுக்கு உருளி.
மெதுவானே மெதுவானே. ஆ போட்டேன். மெதுவானே மெதுவா
தற்சமயம் பதினைந்து பத்து முதல் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட நான்காவது பிரிவு பெண்களுக்கான போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக நானூத்தி இருபத்தி ஐந்து எண் கொண்ட வீராங்கனை முதலாவது, இரண்டாவது பரிசுக்கு சிவகங்கை மாவட்டம் உருளி, மூன்றாவது பரிசுக்கு சிவகங்கை மாவட்டம் உருளி.
மெதுவானே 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 மெதுவாக போடுறேன் மெதுவாக போடுறேன்.
பத்து முதல் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் இருக்காங்க.
எந்த ஊர் தான்?
பேண்ட் பேண்ட் எங்களுக்கு தேவையில்லை, ஓடி வர சிறுமி கொடுங்க.
எந்த ஊரு?
ஓடி வர்ற சிறுமிக்கு ரப்பர் பேண்ட் கொடுங்க சார்.
காலையா இருக்கு.
டூ வீலர் வந்தா நிப்பாட்டிங்க சார்.
அண்ணே அண்ணே பார்த்து பார்த்து உள்ள திரும்பிட்டு உள்ள திரும்பிட்டு.
டூ வீலர் வந்தா நிப்பாட்டிங்க சார். போட்டு போட்டு போட்டு. காளையார் கோயில் முதலாவதாக காளையார் கோயில் நானூத்தி இருபத்தி ஐந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த சிறுமி முதலாவதாக தனியா.
நிக்கட்டேன் நிக்கட்டேன் அண்ணே நிக்கட்டும்.
இரண்டாவது பரிசுக்கு சிவகங்கை மாவட்டம் உருளி, மூன்றாவது பரிசுக்கு சிவகங்கை மாவட்டம் உருளி. தற்சமயம் நடக்கும் நான்காவது பிரிவு பத்து முதல் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டியிலே முதல் அடே இந்த கொஞ்சம் டூ வீலர் வந்துருங்க. எங்க டூ வீலர் நீங்க முன்னாடி வந்துருங்க. வேற எல்லா குழந்தையும் எங்க
பத்து கூட தான் போட்டு பத்து பதினஞ்சு ஓடுது.
அதுக்குள்ளே எல்லையில் போய் பிடிச்சிடலாமா?
பிடிச்சி அதை பிடிச்சி.
நாலு அஞ்சு
டேய் கத்த போறா பாருவே, கத்த போறாடா. ஏண்டா
எல்லாத்துலேயும் டூ வீலர் கொண்டுக்கிட்டு. ஆறு ஏழு.
ஆ இது அடிச்சுன்னு நினைக்கிறேன் இந்த பிள்ளை.
இது ஆறு, இது ஏழு, எட்டு, ஒம்பது.
அது முக்க போயிடுச்சு.
ஆ ஓகேண்ணே போட்டோம்.
உருளி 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 உருளி.
ஆ போட்டுனே.
தலைவா தலைவா, ஏய் ஓரங்கட்டியா? ஏய் ஓரங்கட்டுப்பா.
ஆட்டுக்குட்டி வருது, ஆட்டு.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
அண்ணே போட்டுனே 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 போட்டுனே.
ஏன்னா வர ஓடியாரா இல்ல.
மெதுவானே மெதுவானே.
பத்து பிரைஸ் இருக்கு. பின்னாடி டூ வீலர் வந்தா என்ன அர்த்தம்? டூ வீலர் பின்னாடி நீங்க சார்
போட்டுனே போட்டுனே.
அனைத்து இடங்களிலும் முதலாவது பரிசு பரிசை தட்டி சென்ற சிறுமி காலாவூரை சேர்ந்த நானூத்தி இருபத்தி ஒன்று வேன் போட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தொடர்பாட்ட போட்டி அனைத்து ஊர்களிலுமே முதலாவது பரிசை தட்டி சென்ற காலாவூரை சேர்ந்த அபிஸ்ரீ நானூத்தி இருபத்தி ஐந்து முதலாவதாக.
போட்டுனே போட்டுனே.
அபிஸ்ரீ முதலாவதாக நானூத்தி இருபத்தி ஐந்து எண் கொண்ட சிறுமி முதலாவதாக. இரண்டாவதாக உருளி, மூன்றாவது பரிசிற்கு உருளி.
மெதுவானே. போட்டுனே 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 போட்டு முன்னாடி போடுங்க.
காலாவூரை சேர்ந்த நானூத்தி இருபத்தி ஐந்து எண் கொண்ட அபிஸ்ரீ முதலாவதாக. இரண்டாவது பரிசு நானூத்தி எழுபது சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த சிறுமி. மூன்றாவது பரிசிற்கு சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த சிறுமி. நான்காவது பரிசிற்கு ஐநூத்தி ஐநூத்தி எண்ணு ஐநூத்தி இருபத்தி ஒண்ணா.
அதற்கு பதினாறு வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை உள்ள பெண்களுக்கான
அண்ணே பத்து பிரைஸ் வச்சிருக்கோம். இந்த
நான்கு கிலோமீட்டர் ஓட்டம்
உங்களுக்கு என்ன
பணம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதுல வந்து திருமணமான பெண்களுக்கு வந்து ரெண்டு கேட்டகரி வச்சிருக்கோம். தயவு செய்து உங்களை வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த லேடிஸ் வாலண்டியர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஒரே ஒரே ஒண்ணு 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 அந்த ஓடி வர்ற சிறுமிகள் வந்து ஒரு கையெழுத்தை உற்சாகப்படுத்துங்க. அந்த பிள்ளைங்க ஓடி வருது, அதை உற்சாகப்படுத்துங்க.
கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
எஸ் நம்பர் இருக்கிறவங்க மட்டும் சர்டிபிகேட் வாங்கிக்கோங்க, மற்றவங்க கொடுக்காதீங்க.
எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு, எல்லாருக்கும் சீல் இருக்கு, சர்டிபிகேட் மரக்கன்று இருக்கு, எல்லாருக்கும் சர்டிபிகேட் இருக்கு, மரக்கன்று இருக்கு.
அந்த நாட்டை நோட்டு எங்க? அங்க இருக்கு, அங்க இருக்கு.
வே வே வேகமா போ, வேகமா போ, வேகமா போ, வேகமா போ. போ, போயிரு. பின்னாடி ஆள் வருது, போ. பாப்பா பாப்பா.
உடனே தண்ணி கொடுத்துறாதீங்க. ஓடி வர்ற சிறுமிகளுக்கு உடனே தண்ணி கொடுத்துறாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூழ் வாங்கி கொடுங்க. வெற்றி பெற்ற பிள்ளை பேரண்ட்ஸ் அவங்களை தவிர மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் மெடலு, சான்றிதழ், மரக்கன்று வாங்கிக்கிறீங்க. வரிசையை நின்று பொறுமையா வாங்கிக்கிறீங்க. எல்லாருக்கும் இருக்கு.
இதற்கடுத்தபடியாக மினி மாரத்தான் ஓட்டம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பதினாறு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை ஓடி வர சிறுமிகளுக்கு வந்து உற்சாகப்படுத்தி காவல் நிலையத்தில் இருக்காங்க. அங்கே லேடிஸ் வாலண்டியர் இருக்காங்க. அவங்க நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களுக்கான நான்கு கிலோமீட்டர் மினி மாரத்தான் ஓட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற உள்ளது. தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாருக்கும் பிரைஸ் இருக்குமா. ஓடியாந்தீங்க, கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கலந்து கொண்ட அனைத்து சிறுமி.